முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்க. ஆடி மாதத்தோட சிறப்பு பதிவு நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி அமைஞ்சிருக்க பதிவு ஆடி ஞாயிறை பற்றின ஒரு பதிவு தாங்க. இந்த ஆடி முதல் ஞாயிறு எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்க ஆடி மாத பௌர்ணமி. ஆடி மாத பௌர்ணமி அப்படின்னாலே ஆடி தபசு, குரு பூர்ணிமா, ஹயக்ரீவர் பூஜை, இந்த நாலு விஷயங்களும் அமைஞ்சிருக்குங்க. இந்த பதிவில் இந்த நாலு விஷயத்தையும் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் ஆடி மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமை அமைய இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த முதல் ஞாயிறு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலு விஷயங்கள் அமைஞ்சிருக்கு. முதல்ல பார்க்க போகிறது ஆடி தபசு. ஆடி தபசு அப்படின்னா என்னென்னா, அம்பாள் சங்கரன் கோவிலில் தன்னுடைய தவத்தை நிறைவு செய்வ நிறைவேறியதுடன் வெளிப்பாடாக இறைவன் சங்கர நாராயணாக காட்சி தராரு. அந்த நாளை தான் நம்ம ஆடி தபசு திருவிழா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பௌர்ணமி அப்படின்னாலே பொதுவாக எல்லாருக்கும் தெரியுறது சிவபெருமானுடைய கிரிவலம் தான். ஸோ இந்த கிரிவலம் இப்போ செய்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கிரிவலம் செய்யலாம். இல்லை எப்பொழுதுமே தொடர்ந்து சத்யநாராயண பூஜை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் சத்யநாராயண பூஜையை பண்ணிக்கலாம். ஆடி மாத பௌர்ணமி சத்யநாராயண பூஜை எப்படி செய்வது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் வருங்க. இந்த சத்யநாராயண பூஜை மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்கிறது ஹயக்ரீவர் வழிபாடு. மிக முக்கியமாக ஹயக்ரீவர் வழிபாடு இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ணணுங்க. குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல ஞானம் கிடைக்கணும். பத்தாவது படிக்கிறாங்க, பன்னெண்டாவது படிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஹயக்ரீவர் பூஜையை வீட்டில் மறக்காமல் பண்ணுங்க. காலையிலேயே குழந்தைகளை எந்திரிச்சு குளிக்க வச்சுட்டு அவங்க வீ வீட்டில் ஹயக்ரீவர் படம் இருந்துச்சு அப்படின்னா ஹயக்ரீவர் படத்துக்கு ஏலக்காய் மாலை சாத்திருங்க. ஏலக்காய் மாலை அதே போல் உங்களால் ஏதாவது நெய்வேத்தியம் செய்ய முடியும் அப்படின்னா நெய்வேத்தியம் செய்யுங்க. இல்லைன்னா ஒரு காய்ச்சின ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் தூளை சேர்த்து நீங்கள் ஹயக்ரீவருக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். அதே போல் நான் கொடுக்குற நூ ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பிள்ளைகளை சொல்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பிள்ளைகள்லாம் படித்து முடிச்சுட்டாங்க, நாங்கள் எப்படி இந்த ஹயக்ரீவரை வழிபாடு செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செல்வம் சேரணும், கொடுத்த பணம் இன்னும் வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஹயக்ரீவர் படத்துக்கு ஏலக்காய் மாலையை சாத்திருங்க. சாத்திட்டு நீங்கள் மனசார ஹயக்ரீவரை உங்கள் பிள்ளைங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வழிபாடு நீங்கள் செய்யணுமோ, சத்யநாராயண பூஜையை நீங்கள் எப்பயுமே பௌர்ணமி அன்னைக்கு செய்வீங்க அப்படின்னா அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லைன்னா அன்னைக்கு தான் செய்ய தொடங்க போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் துவங்கலாம். துவங்கிட்டு பௌர்ணமி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஹயக்ரீவர் வழிபாடு குழந்தைகளுக்காக செய்யலாம். அதே மாதிரி செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம்.
அதே போல் எந்த பூஜை பண்ணாலும் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பேருக்கு நீங்கள் மறக்காமல் அன்னதானம் வாங்கி கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்வதனால வீட்டில் செல்வ செழிப்பு என்றைக்குமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி கி கிரிவலம் போகிறவங்க கிரிவலம் போகலாம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு குரு பூர்ணிமா.
முக்கியமான.
உங்களுடைய குரு இருக்காங்க, ஒரு கலை கற்றுக்கிட்டு இருக்கோம், இல்லை எங்களுடைய குரு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் குரு கிட்ட போய் ஆசீர்வாதம் பெற்று அந்த நாளை நீங்கள் நிறைவு செய்யலாம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன, ஒரு லைக்காவது போட்டுட்டு போங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். Thank you.